kettai. இந்த கேட்டையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனையை தான் இது வரைக்கும் சந்திச்சே இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சாதாரண பிரச்சனை வருது அப்படின்னா கேட்ட நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். அந்த பெரிய பிரச்சனையை ரொம்ப சுலபமாக தீர்த்துட்டு அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. வேதம் படித்தா மாதிரி ஞானமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னா அது kettai தான். எல்லாமே தெரியும், தெரிஞ்சாலும் எதுவும் தெரியாதது மாதிரியே தான் மற்றவங்க முன்னாடி தன்னை பாவிச்சுக்கும். ஏன்னா எந்த விதமான பாராட்டுகளும் புகழும் கேட்டைக்கு பிடிக்கவே பிடிக்காது. கேட்ட நட்சத்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியே இருக்குது. என்னன்னா, தியானம் பண்ணி தனக்கு வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நினச்சி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சா பிரபஞ்சம் நிச்சயமாக திருப்பி தரும். மற்றவங்களுக்கெல்லாம் அந்த தியான முறையில் மனசை ஒருநிலைப்படுத்தி பிரபஞ்சத்துக்கிட்ட தனக்குரிய ஆசைகளை சொல்லக்கூடிய திறமை கிடையாது. ஆனால் கேட்டைக்கு இருக்குது. ஒரு நிமிஷம் தியானம் பண்ணி எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த ஆசையை மட்டுமே தினமும் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு மண்டலத்துக்கு நிச்சயமாக இவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அந்த விஷயம் தன்னாலேயே நடக்கும். இந்த பிரபஞ்சமே நடத்தி கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு மகா சக்தி கேட்டைக்கு இருக்குது. இந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்க எப்பேற்பட்ட பள்ளத்துல விழுந்தாலும் அதிலிருந்து மேலே வந்துடுவாங்க. அந்த வழியை இவங்களே கண்டுபிடிப்பாங்க. எப்படி மேலே வர்றது, இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிச்சு வெளியே வரணும், மறுபடியும் அந்த பிரச்சனையில மற்றவங்க போய் மாட்டிக்காம இருக்கிறதுக்கும் மற்றவர்களுக்கு புத்திமதி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே இந்த பிரச்சனையை சந்திக்க வேண்டியது வரும், அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு அறிவுரையையும் வழங்கக்கூடியது தான் கேட்ட. நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டக்கூடிய நட்சத்திரம். அப்பேற்பட்ட இந்த kettai எந்த மாதிரி குணம் படைத்தது அப்படின்னா என்னைக்குமே தன்னுடைய கை ஓங்கி இருக்கணும். யார்கிட்டையும் எந்த உதவியும் வாங்கவே வாங்காது. அதையும் மீறி யாராவது ஒருத்தவங்க உதவி செஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு சந்தர்ப்பம் வரும் பொழுது ஒரு மடங்கு அதிகமாகவே செஞ்சிடுவாங்க. எந்த ஒரு உதவியையும் பாக்கி வச்சிக்கணும் அப்படின்ற எண்ணமும் கிடையாது, பழக்கமும் கிடையாது. நீங்கள் கேட்டைக்கு கெட்டது செஞ்சாலும் அதே தான், திருப்பி கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் கொடுத்ததை விட ஒரு மடங்கு அதிகமாகவே கொடுப்பாங்க. அந்த தண்டனையை உங்களால் தாங்கவே முடியாது. அதனால் கேட்டையை நெருங்க நினைக்கும் யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களால் அவங்களுக்கு உதவி செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, உபத்திரம் செஞ்சீங்கன்னா நீங்கள் செஞ்சதை விட 2 மடங்கு நிச்சயமாக kettai திருப்பி தந்தே தீரும். ஏன்னா viruchigarasiயில வர்றது.
தேலு முன்னாடி அடி வாங்கிட்டு பின்னாடி கொட்டாம போனதா சரித்திரமே கிடையாது. இவங்க கிட்ட ஒரு பிரம்மாண்டமான சக்தி இருக்குது. அது என்னன்னா, சந்திரனை பார்த்து பேசுவாங்க. பௌர்ணமி வந்துட்டா போதும், இவங்க சந்திரனை பார்த்து தனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை முதல்ல சொல்லுவாங்க. அடுத்தது இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளை சொல்லுவாங்க. பிரபஞ்சத்துக்கு கூட இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கு. யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையா சொல்லவே மாட்டாங்க. ஆனா சூரியன் கிட்ட சொல்லுவாங்க, சந்திரன் கிட்ட சொல்லுவாங்க, நட்சத்திரங்கள் கிட்ட அதிகமா பார்த்து பேசுவாங்க. அதிலும் இந்த வெள்ளி நட்சத்திரத்தை இவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் நின்ன இடத்துலயே நின்று எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தான் வருவாங்க. இவங்க பிரபஞ்சத்துக்கிட்ட கூறிய அனைத்து விஷயங்களும் அடுத்த பௌர்ணமிக்குள் இவங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். அப்படி நிறைவேறலனாலும் அதற்கான வழிகள் பிறக்கும். அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான சக்தி கொண்டதுதான் kettai. இந்த கேட்டைக்கு அவ்வளவு சீக்கிரமா கோபமே வராது. நாராயணனை போல பொறுமையாவே இருப்பாங்க. அதாவது தப்ப சகிச்சுக்கிட்டே இருப்பாங்க, தவற மன்னிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வரம்பு வரும் வரைக்கும் தான். வரம்பை தாண்டிட்டாங்க அப்படின்னா இரண்ய கசுபுவை வதம் செய்த நரசிம்மரின் கோபத்திற்கு இணை இவங்களுடைய கோபம். அடக்கவே முடியாது. யார் சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், பொறுமையா இருந்துட்டேன், இதுக்கு மேலேயும் பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு இவங்களை அடக்க வர்றவங்க மேலேயே இவங்களுடைய கோபத்தை காட்டுவாங்க. அப்பேற்பட்ட கோபம் மிகுந்தவர்கள் kettai. கேட்டையை போல சாதுவும் கிடையாது, கேட்டையை போல ஆக்ரோஷம் குணம் படைத்தவர்களும் யாருமே கிடையாது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனா கேட்டையை பொறுத்த வரைக்கும் அகத்தில என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது முகத்துல தெரியவே தெரியாது, காட்டிக்கவே மாட்டாங்க. உங்களை பிடிக்காது அப்படின்றது அவங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய எண்ணமாவே இருந்தாலும் வெளியே எப்படி தெரியுமா உங்கள்கிட்ட பேசுவாங்க? ரொம்ப உங்களை பிடிச்ச மாதிரியே பேசுவாங்க. காரணம் ஏன்னா தேவையில்லாம உங்க மேல இன்னைக்கு கோவப்பட வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க, அவ்வளவுதானே தவிர உங்க மேல நிரந்தரமா கோவப்படக்கூடாது அப்படின்ற முடிவை அவங்க எடுக்கவே இல்லை. உள்ள என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது வெளியே யாருக்குமே தெரியவே தெரியாது. மிகப்பெரிய ரகசியம் வாய்ந்தவர்கள் தான் kettai. இவங்க ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை விடணும் அப்படின்னு நினைச்சா உடனே விட்டுடுவாங்க. இவங்களுக்கு இவங்களே தான் குரு. மருத்துவரின் ஆலோசனையே தேவையே கிடையாது. விடணும் அப்படின்னு நினைச்சா விட்டுடுவாங்க. யோகிகள், ரிஷிகள், சித்தர்களை போல ஞானம் கொண்டவர்கள். ஏன்னா பிரபஞ்சத்துக்கூடயே இவங்களால பேச முடியும். அப்பேற்பட்ட சக்தி இவங்களுக்கு பிறவிலேயே வந்தது. வைராக்கியம் நிறைஞ்சவங்க, மனசெல்லாம் வைராக்கியம்தான். மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திச்சாலுமே, வாழ்க்கை பூஜ்ஜியத்துக்கு சென்றாலுமே பூஜ்ஜியத்திலிருந்து என்னால் ஜெயிக்க முடியும், என்னால் மறுபடியும் இந்த உலகில் போராட முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்க தெரியுமா? வேற எந்த நட்சத்திரத்துக்குமே இப்பேற்பட்ட ஒரு தன்னம்பிக்கை கிடையவே கிடையாது. அடுத்த நிமிஷமே மன அழுத்தத்துக்கு போயிடுவாங்க, மன சோர்வாயிடுவாங்க. அவங்கள அந்த மன அழுத்தத்திலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கே 25லேருந்து 30 நாட்கள் ஆயிடும். ஆனால் கேட்டையை பொறுத்த வரைக்கும் 2 வினாடிகள் போதும், அவ்வளவுதான், வாழ்க்கை முடிந்தது அப்படின்ற எண்ணமே வராது. மறுபடியும் தனக்கான ஆட்டத்தை முதலிலிருந்து ஆட ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கையோட புத்துணர்ச்சியோட மறுபிறவி எடுத்து வரும். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மறுபடியும் மறுபடியும் எந்திரிச்சு நிற்கக்கூடிய நட்சத்திரம் kettai தான். கேட்டைக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு. என்ன தெரியுமா? kettai கோட்டை ஆளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அடுத்தவர்கள் கட்டி வைத்த கோட்டையை என்னைக்குமே kettai ஆளாது. தனக்கான கோட்டையை தானே கட்டும். அதற்கு பிறகு அது மேலே ஏறி ராஜ தோரணையோட உட்காரும். நிச்சயமாக kettai வாழ்க்கையில ஜெயிச்சே தீரும். இந்த ஜகத்துல ஜனிச்சதே kettai பூர்வ ஜென்மத்துல நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றிக்கணும் அப்படின்றதுக்காக தான். நிச்சயமாக நினைத்த காரியம் நடந்தே தீரும் கேட்டையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆழ் மனதை கட்டுப்படுத்தும் சக்தி கேட்டைக்கு இருக்குது. தாய் தந்தை மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல அந்த வேலையை சரி செஞ்சுட்டு தான் இவங்களுடைய வேலையவே பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்பேற்பட்ட அளவுக்கு பெற்றோர்கள் மீது உயிரையே வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதமான பாதகமும் யாராலையுமே ஏற்படாம ரொம்ப பாதுகாப்பா பார்த்துப்பாங்க தன்னுடைய பெற்றோர்களை. கேட்டையை பொறுத்த வரைக்கும் பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு பணம் தேவை அப்படின்னு தியான நிலையில உட்கார்ந்து தெய்வத்துக்கிட்ட முறையிட ஆரம்பிச்சாங்கன்னா நிச்சயமாக இன்னைக்கு வரைக்குமே கேட்டைக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல செல்வம் வந்துகிட்டே தான் இருக்கும். காரணம், அஷ்டலக்ஷ்மியின் அனுகிரகங்கள் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கு. தப்ப தப்பில்லாம ரொம்ப சரியா செய்யக்கூடிய நட்சத்திரம் kettai. அதாவது எந்த ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தாலும் அந்த விஷயத்துல ஏதாவது ஒரு தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, அதை யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நுணுக்கமா ரொம்ப சரியா பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட kettai குற்றத்தை ரொம்ப சரியா கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா குற்றத்தை குற்றமே இல்லாம சரியா பண்றதே kettai தான். அப்பேற்பட்ட kettai கிட்ட யாராவது குற்றம் பண்ண முடியுமா? வாய்ப்பே கிடையாது. இவங்க கிட்ட எந்த விதமான ஒரு தப்பையுமே மறைக்க முடியாது. மனசுல ஒரு கெட்ட எண்ணத்தை வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சா மாதிரி பேசினாலும் உடனே கண்டுபிடிக்கும் சக்தியும் இவங்களுக்கு இருக்குது. கேட்ட நட்சத்திரத்தின் கிரக அதிபதி புதன். உங்களுக்கு ரொம்ப ராசியான கிழமையும் புதன்கிழமை. நீங்க எந்த ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அதை புதன்கிழமையில ஆரம்பிங்க. நீங்க நினைத்த காரியம் கைகூடும்.
நிச்சயமாக kettai வாழ்வில் ஜெயித்தே தீரும், நல்லதே நடக்கும். kettai நட்சத்திரத்தை பற்றியும் விருச்சிக ராசியை பற்றியும் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.